Hi friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது மதுரையில் ஒரு அழகான பிளேஸில் போய் நாங்கள் குளிக்க போகிறோம். அந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா அலங்காநல்லூரில் தான் அந்த பிளேஸ் இருக்குது. ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன அந்த அலங்காநல்லூரில் தான் அந்த பிளேஸ் இருக்குது. நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டுருக்கோம். ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த பிளேஸில் போய் நாங்கள் குளிக்க போகிறோம். பொதுவாக மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அலங்காநல்லூரில் இந்த இடம் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. ஸோ இந்த வீடியோ வந்து மதுரையில் இருக்கிற தெரியாதவங்களுக்காண்டி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த இடம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா அலங்காநல்லூரில் இருக்கிற ஒரு அழகான ஒரு ஓடைக்கு நாங்கள் போய் குளிக்க போக போகிறோம். ஓடை தண்ணினாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், நம்ம அதில் தான் குளிக்க போக போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோஸை நீங்கள் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ உடனே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் அலங்காநல்லூரில் இருக்கிற அந்த ஓடைக்கு வந்தாச்சு. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
வரேன் வரேன்.
இப்போ இந்த இடத்துல நிறையா கூட்டம் இருந்தது. நிறையா பேர் வந்து எங்கேருந்தோலாம் வந்து குளிக்கிறாங்கங்க. இப்போ எனக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம மதுரையில் நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் வந்து இப்போ இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே ஃபுல்லாகவே வயல்வெளியாக இருக்குது. இந்த வயல்வெளியில் ஏதாவது நம்ம ஷூட் பண்ணணுன்னாலும் வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடை போகுது பாருங்களேன். இந்த ஓடைக்கு ரெண்டு சைட்லையுமே அழகான யூக்கலிப்டஸ் மரங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இதை பார்க்குறப்ப. இந்த ஓடை தண்ணியில் நாங்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லாவே குளித்தோங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஸ்டார்டிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடை தண்ணியோட உயரம் வந்து ஜாஸ்தியாக இருந்தது. நடுவில் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு தண்ணியோட உயரம் வந்து கம்மியாக இருந்தது. அதாவது இடுப்புக்கு மேலே அந்த மாதிரி அளவுக்கு தான் இந்த தண்ணி இருக்குது. நம்ம நின்றுட்டே நம்ம குளிக்கலாம். நிறைய பேர் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எல்லாரையும் பார்க்குறப்ப. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வர ஆரம்பித்தாங்கங்க. அதாவது நாங்கள் குளிக்க போகிற டைமில் வந்து கூட்டம் நிறையா இருந்தது. ஆனால் எல்லாருமே மார்னிங் வந்தனால ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் எல்லோரும் வந்து அப்படியே அப்படியே கிளம்பி போயிட்டாங்க.
அத்தைகிட்ட கேட்போம்.
நிறைய பேர் சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு வந்து இங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு ஒரு தடவை என்ன நிறையா தடவை வந்து தண்ணியில் இறங்கி ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க.
நாளைக்கு
ஆனால் நாங்கள் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிறனால நாங்கள் கொஞ்சம் ஒரு 2:30 மணி போல் தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம்.
நாயெல்லாம்
ஆனால் நான் இந்த இடத்துக்கு வர்றது இதாங்க ஃபஸ்ட் டைமு. என் கூட இருக்கிறவங்களாம் ஏற்கனவே ஆல்ரெடி வந்திருக்காங்க.
இந்த தண்ணியோட ஓட்டம் பாருங்களேன், எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு பாருங்கள். ஆனாலும் இதில் சின்ன பிள்ளைங்க தாங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளித்தாங்க. அவங்களுக்கு இருக்கிற தைரியம் கூட நம்மளுக்கு இல்லை. அதுவும் எனக்கெலாம் இல்லைன்னு தான் நான்லாம் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பயந்தேன், தண்ணிக்குள்ளே வந்து இறங்குறதுக்கே நான் ரொம்ப பயந்தேன். ரெண்டாவது தண்ணியோட ஸ்பீடு அதிகமாக இருந்தனால, ஓட்டம் வந்து அதிகமாக இருந்தனால அப்படியே நம்மளை தள்ளிட்டே போகுது, இழுத்துட்டே போகுது தண்ணி. அதே பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. இந்த இடம் ரொம்ப அழகான இடமா இருந்ததுங்க. எல்லாருமே இந்த இடத்துல ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதாவது தண்ணி நம்மளை தள்ளி அந்த பக்கம் வர்ற மாதிரி இருந்தது.
ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா.
இந்த ஓடையிலேயே இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷலான இடங்க. ஏன்னா இந்த இடத்துல குறுகி வரும் இந்த பாதை, தண்ணி போகிற பாதை. ஆனால் பள்ளம் மாதிரி இருந்தது, ஆனால் பள்ளம் கிடையாது. அந்த ஓடை தண்ணி நம்மளை அப்படியே இழுத்துட்டு வந்து இந்த குறுகலான அந்த இடத்துல நம்மளை அப்படியே அடித்து, அந்த லைட்டாக கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லை, தண்ணியோட ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை இழுத்துட்டு போகும். நிறையா பேர் இந்த இடத்துல வந்து அழகாக என்ஜாய் பண்ணி சூப்பராக குளிச்சுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லோரும் ஜாலியாக அந்த இடத்துல குளிச்சிட்டோம். நாங்கள் வந்தது ரொம்ப லேட்டுங்க. மார்னிங்கே வந்திருந்தோம் அப்படின்னா, ஒரு ஐடியா பண்ணி வந்திருந்தோம்னா கண்டிப்பாக சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஏன்னா நிறையா பேர் மார்னிங்கே வந்திருப்பாங்க போல். அங்கங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவுமே இந்த தண்ணியில் குளிச்சுட்டே இருந்தாங்க. இந்த தண்ணியில் நாங்களுமே குளிச்சுட்டே இருந்துட்டு வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லை. டைம் ஆயிடுச்சு, கரெக்டாக 6 மணிக்கு மேலே வேறு இந்த இடத்த விட்டு நம்ம போயிடணும். ஆனாலும் எல்லோரும் ஒரு 4:30 5 மணிக்கெலாம் வந்து குளிக்கிறவங்களும் வந்துட்டு தான் இருந்தாங்க. கூட்டம் வந்துகிட்டே தாங்க இருக்குது. ஆனால் 6 மணிக்கு மேலே இந்த இடத்துல அலோடு கிடையாது. இந்த ஓடை தண்ணி இன்னும் ஒரு 2 இடத்துல பிரிகிற மாதிரி வரும். நான் ஒரு இடத்த வந்து உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணலை. அந்த இடத்துலையுமே நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளித்தோம். ஏன்னா அங்கே வந்து உட்காந்து குளிக்கிற மாதிரி இருந்தது. அதாவது நம்ம குற்றாலத்தில் புலி அருவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல எவ்வளோ அழகாக குளிக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இருந்தது. ஆனால் அந்த இடத்த என்னால் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ண முடியலை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அந்த இடத்த நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த இடத்துல ஜாலியாக குளிப்பாங்க.
கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நம்ம மதுரையிலேயே நம்மளுக்கு இப்படி ஒரு அழகான இடம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்களுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இந்த இடத்துல கிளம்ப மனசே இல்லாமல் நாங்கள் கிளம்பிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த போகிற வழியிலே நான் காட்டுறேன். இன்னும் 2 ஓடையை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த கார் நிற்கிது இல்லையா, அந்த காரு தாண்டினோன்னே ஒரு இடத்துல இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல நம்ம உட்காந்து குளிக்கிற மாதிரி இருந்தது.
குளிச்சது போடு இது பண்ண.
நிறைய பேர் இப்போ இங்கே வந்து குளிக்கிறதுக்காண்டி வந்துட்டாங்க. அதனால் அதை நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணல. அதுமாதிரி இந்த இடத்துலையுமே நம்ம உட்காந்து குளிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் இந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் இப்போ வந்தவங்க. இந்த மாதிரி தாங்க குட்டீஸ்ங்க நிறையா பேர் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் மதுரையில் தான் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு ஒரு தடவையாக விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ஜாலியான ஒரு அழகான இடம். அதுவும் கண்டிப்பாக நான் அப்போவே சொன்னேன் இல்லையா, சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. காலையில் வந்துட்டு நீங்கள் ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஜாலியாக தண்ணியில் என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ ஒரு அழகான இடம்.
இங்கே தண்ணி விழுகுது பாரு. இங்கே
ஆ
குளிக்கிறாங்களே.
அப்புறம் இன்னொரு ஒரு இடம் சொன்ன குருவித்துறையா அங்கிட்டு தேனி போகிறோம்.
போக மாட்டேன் இன்னைக்கு.
அங்கேயும் நல்லா போகலாம்.
அந்த ஃபால்ஸ்லாம் ஆபத்தானதுன்னு சொன்னாங்களே.
அது ஃபால்ஸ் கிடையாது, இதே மாதிரி தான் இருக்கும். அப்படியே படிக்கட்டு
பாரு,
அங்கதானே நம்ம குளிச்சோம்.
இது பெரிய ஆறு.
நான் போகிறதே தண்ணி இது இங்கிட்டு போகுது.
ஏ அப்பா.
ஆனால் அது அங்கிட்டு அங்கே வருது.
ஆ.
இதுல வர தனியா.
அங்கிட்டு பாதியிலே கட் பண்ணி.